ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வெண்டைக்காய் தோட்டம் மக்காச்சோளம் அடுத்து எதுவும் காட்டுறேன்னு சொன்னேன்ல. ஃபுல்லாக வெண்டைக்காய் தோட்டம் எல்லாம் பெருசாகிடுச்சு. வெண்டைக்காய்லாம் மக்காச்சோளமும் பெருசாகிடுச்சு. வெண்டைக்காய் எல்லாம் அறுவடை ஆகுது. அந்த சைடு எல்லாம் பில்லு பிடுங்கி வச்சுருக்காங்க. இன்னும் இந்த சைடெலாம் பில்லு பிடுங்காமல் இருக்குது.
இது பார்த்துல
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மக்காச்சோளம் எல்லாம் கதிர் வந்துட்டுருக்கு. இந்த இங்கே இருக்குது பாரு. ஆ அதான் அதான்.
இங்க எங்கேயோ ஒன்று பெருசா இருந்துச்சு, அது எங்கன்னு காணோம்.
அதே மாதிரி வெண்டைக்காவும் பூச்சி இறங்கிடுச்சு.
மருந்து அடிக்கணும்.
மருந்து அடிக்கணும். ஃபுல்லாக அப்படியே காய் வளைஞ்சு வளைஞ்சு போயிடுச்சு. இங்கே நான் வந்து அனுப்பி வச்சுக்கிறேன். முத்தி போச்சு. பிஞ்சா முத்தம் தான் இப்படி செக் பண்ணுவோம்.
நிறைய தான்.
முத்தி போச்சு.
ரொம்ப பிஞ்சு பிரிக்காதுமா.
இது முத்தி போனதாலும் தூக்கி போட்டுடணும். என்னென்னா இந்த மக்காச்சோளம் அதுக்கு போட்ட பிறகு காவாலாம் இறக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே பாரு, இந்த மக்காச்சோளம் ஒயிட்டாக இருக்குது. இது மட்டும் தனியாக ஒயிட்டாக தெரியுது, மீதி எல்லாமே ரோஸ் கலராக இருக்குது.
அப்ப இது காணா இருக்கும்.
அதே மாதிரி இது வந்து ஹைப்ரேட்டு, நாட்டு மக்காச்சோளம் இல்லை. ஏன்னா நாட்டு மக்காச்சோளம்னா 1 2 தான் வரும். இதில் வந்து 1 2 3 4 5 மக்காச்சோளம் வருது. அஞ்சுமே காயாது கதிர் வருமானு தெரியல. ஆனால் இந்த மாதிரி எப்பயுமே வராது 5 மக்காச்சோளமும். அதே மாதிரி இங்கே கொத்தவரங்காய் நல்லாவே காய் வச்சிருக்கு. இப்போ தான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அறுத்தாங்க. ஒரு 2.5 கிலோவுக்கு சேல்ஸ் பண்ணிட்டாங்க, விற்றுட்டாங்க.
அதேமாரி இது வந்து ஒரு அரை பக்கெட்டு கிட்ட நிற்கிது. 1 கிலோ வெயிட்டு. கொத்தவரங்காய் வெயிட்டு வர மாட்டுது. வெண்டைக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய பேர் வாங்க மாட்றாங்க. நம்ம மார்க்கெட் ஏற்றுற மாதிரினா பரவாயில்ல, ஏற்றிடலாம். ஆனால் இவ்வளோ கொஞ்சமாக வச்சுக்கிட்டு மார்க்கெட்லாம் ஏற்ற முடியாது. வெண்டைக்காவும் ஹைப்ரேட்டு தான். ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன காய். இங்கே பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக. ஏன்னா இது ஹைப்ரேட் காய். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் தான் போட்டிருப்போம். செடி அப்படியே சின்ன சின்ன சின்னதாக வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது மருந்து வச்சு ஃபஸ்ட்டு எரு வச்சோம், அதுக்கப்புறம் மருந்து வச்சு வந்த செடி தான் இது. இதெல்லாம் ஒரே நாள்லே வேலையை முடிச்சிட்டோம். லீவு நாளுனா இவங்களுக்கு வேலை தான். அதேமாரி இங்கே கூட காவாவில் ஃபுல்லாக நட்டு வச்சுருக்கோம் கொத்தவரக்காய். சைடில் வந்த மாதிரி, ஆனால் இங்கே வரல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது செடி இதே இடத்துல 3 செடி ஒன்று ஒரே இடத்துல நட்டோமா, சின்ன செடி நடும்போது அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் நட்டோம். அதனால் பெருசாக காய் வைக்கல. தனித்தனியாக நட்டால் நல்லா காய் வைக்குது. இங்கே பாருங்கள், மக்காசோளம், மக்காசோளத்து உள்ள பூந்து பூந்து போகிறாங்க. அங்கே ஒரு ஆள் ரெடியாக கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு அவங்க வீட்டில் வேலை செய்கிறதுக்காக. Okay, bye friends.